அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். காளியம்மாவை கடித்து வைக்கும் திராவிட ஹைனாக்கள், காளியம்மாவிற்கு சப்போர்ட் செய்யும் suba_veerapandian, இதை பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். தேர்தல் பரப்புரை தொடங்கினதுல இருந்து இந்த திமுகவிற்கு முட்டு கொடுக்கின்ற முட்டு பாய்ஸ், 200 பாய்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஹை பிபிலேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னா சரியா வராது, ஒரே ரத்த கொதிப்புலையே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் இந்த உடன்பிறப்புகளை ரொம்பவே கடுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அண்ணன் சீமான் சொன்ன ஒரு வயசான திருட்டு பைய கதை இந்த உடன்பிறப்புகளை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணி இருக்கு. இந்த நேரத்துல அக்கா காளியம்மா வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி, எரியிற நெருப்புல எண்ணெயை அள்ளி கொட்டின மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாங்க.
1000 ரூபா. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
அக்கா காளியம்மா சொன்ன 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படிங்கிற வார்த்தையை புடிச்சுக்கிட்டு இந்த 1000 ரூபாய் நிதி உதவி பெறுகின்ற பெண்களை காளியம்மாள் இழிவுபடுத்தி விட்டார். உழைக்கும் அடித்தட்டு மக்களை காளியம்மாள் இழிவுபடுத்தி விட்டார். அவர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையேல் அவரை கைது செய்ய வேண்டும். இது ரெண்டும் நடக்கல அப்படின்னா நாங்க தூக்குல தொங்கிருவோம் அப்படின்னு எல்லாம் ஓவரா அணத்திக்கிட்டு இருக்கானுங்க இந்த உடன்பிறப்புகள். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த உடன்பிறப்புகள் எல்லாருமே கொத்தடிமைகள் அப்படிங்கிறதையும் தாண்டி இவனுங்க சரியான அறகுறைங்க. எதையும் முழுசா படிக்க மாட்டானுங்க, பார்க்க மாட்டானுங்க, தெரிஞ்சுக்க மாட்டானுங்க. எல்லாத்துலயும் அறகுறை தான். அறகுறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உலகத்திலேயே தங்களை மிஞ்சின அறிவாளிகள் யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பில்டப் கொடுப்பானுங்க. இப்ப கூட பாருங்க, அக்கா காளியம்மா பேசுனதுல வெறும் 7 நொடிகளை மட்டும் பார்த்துட்டு தான் இந்த குதி குதிக்கிறானுங்க. உண்மையாகவே அக்கா காளியம்மா என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நீங்களே முழுசா பாருங்க.
வாங்கி கொள்ளுங்க. அவரை பார்த்து கேளுங்க, ஒரு எரும மாடு என்ன விலைங்க விக்குது? என்ன விலை விக்குது? 60,000 ரூபாய் விக்குது ஒரு எரும மாடு. ஒரு பசு மாடு 50,000 ரூபாய் விக்குது. ஒரு ஆடு 12,000 ரூபாய் 15,000 ரூபாய் விக்குது. பன்னிக்குட்டி இருக்கு பாருங்க, பன்னிக்குட்டி அது 5,000 ரூபாய் விக்குது. பன்னிக்குட்டி வீட்டுல அழகழகா நாய் வளர்க்குறாங்க பாருங்க, அது 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் விக்குது. ஆனா 5 ஆண்டுக்கு உங்க தலைவனுடைய விலை என்ன? விலை என்ன? 1000 ரூபா. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல. பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய், கல்லூரி படிக்கிற பிள்ளைகளுக்கு மாசம் 1000 ரூபாய். ஏங்க கல்வி கட்டணத்தை குறைக்கல?
சோ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன, அக்கா காளியம்மா 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு யார சொல்லி இருக்கிறாங்க?
இந்த 1000 ரூபாய் நிதி உதவி பெறுகின்ற பெண்களையா, இல்ல உழைக்கும் அடித்தட்டு மக்களையா? கிடையவே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் 1000 ரூபாயை கொடுத்துட்டு நம்ம வீட்டு பெண்களை இழிவா பேசுற கதிரானந்தையும் அவரோட அப்பா துரைமுருகனையும் பொன்முடியையும் உதயநிதி ஸ்டாலினையும் தான் அக்கா காளியம்மா இந்த இடத்துல சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அதுவும் இழிவான பொருள்ல கிடையாது, அது வந்து ஒரு பேச்சு வழக்குல சொல்லி இருக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவின் வேலூர் நாடாளுமன்ற வேட்பாளரான கதிரானந்த் பெண்களை பத்தி எந்த அளவுக்கு கேவலமா பேசினாரு.
ஆனா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல, எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வச்சா, 1000 ரூபாய் வச்சா.
ஏய், மானங்கட்ட மடப்பயல,
எப்படி எப்படி இவங்க கொடுக்கிற 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு தான் நம்ம வீட்டு பெண்கள் எல்லாரும் பான்ஸ் பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லியும் வாங்கி போட்டுக்கிட்டு பல பலன்னு இருக்காங்களா? இதுக்காக தான் நீங்க அந்த 1000 ரூபாயை கொடுக்குறீங்களா? எந்த அளவிற்கு கேடுகட்ட கேவலமான சிந்தனை அப்படின்னு பாருங்க. பெண்கள் கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தா அவங்க அதை வச்சு பான்ஸ் பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லியும் மட்டும்தான் வாங்குவாங்க, தங்களை அழகுபடுத்திக்க மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது பெண்களை போக பொருளாக மட்டுமே பார்க்கிற ஒரு கேவலமான ஆணாதிக்க சிந்தனை தானே இதெல்லாம்.
கேரங்க புடிச்சுமா பாக்குறது பாரு காவிட்டி வாய.
கதிரானந்த் மட்டும்தான் இப்படி பேசுறாரா? அவருடைய அப்பா துரைமுருகன் என்ன பேசினாரு?
எங்களுக்கு கொடுக்குற 1000 அது எங்கன்னு கேக்குறீங்களா? அதுவும் சில்லறை மாத்திக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. உங்க அம்மாவுக்கும் 1000, பொண்ணுக்கும் 1000, 2000 கொடுக்குற ஒரே ஒரு கட்சி இந்த ஆட்சி தான்.
ஈனங்கட்ட பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு.
கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை வச்சுக்கிட்டு கல்லூரி பெண்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னாரு? வீட்டுக்கு தெரியாம சினிமாவுக்கு போயிட்டு வாங்க, போனை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, அம்மாவுக்கு தெரியாம குசு குசுன்னு பேசுங்க. அடடா, எப்பேற்பட்ட திட்டம்! இவங்களுடைய சிந்தனையெல்லாம் எந்த அளவுக்கு அழுக்கு படிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்க. அதையும் கூட அவர் எப்படி சொன்னாரு? உங்க அம்மாளுக்கும் 1000, பொண்ணுக்கும் 1000,
என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
உங்க அம்மாளுக்கும் 1000, பொண்ணுக்கும் 1000 அப்படின்னா ஐயா துரைமுருகன் என்ன சொல்ல வராரு? இதனுடைய பொருள் என்ன? எங்க வீட்டு பெண்களுக்கெல்லாம் பிரைஸ் டேக் குத்தி விடுறாரா? எந்த அளவிற்கு கேவலமான கொச்சையான ஒரு பேச்சு இது. இப்ப சொல்லுங்க, யாரு மக்களை இழிவுபடுத்தி பேசினது? யாரு உழைக்கும் அடித்தட்டு பெண்களை இழிவுபடுத்தி பேசினது? அக்கா காளியம்மாவா இல்ல கதிரானந்தம் அவருடைய அப்பாவான துரைமுருகனுமா? அக்கா காளியம்மாள் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொன்னது உழைக்கும் அடித்தட்டு மக்களை கிடையாது, ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற அயோக்கிய பசங்களை தான்.
இப்ப 1000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு மக்களின் அடிப்படை அரசியல் உரிமையான வாக்குரிமையை விலை பேசுகின்ற அரசியல் தரகர்களை வேற எப்படி தான் சொல்றது? இப்ப காசுக்காக பெண்களின் உடலை விலை பேசுகின்றவனுக்கும் பணத்தை கொடுத்துட்டு மக்களின் வாக்குரிமையை விலை பேசுகின்றவனுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? இவங்களை 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லாம வேற எப்படி தான் சொல்றது? என்ன கேட்டா இதை விட மோசமா கூட பேசலாம்.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். ஐயோ வர மாமா.
ஓகே, இதையெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம், கொஞ்சம் சீரியஸா பேசலாம். இப்ப இந்த 1000 ரூபாய் நிதி உதவி கொடுக்குறீங்க தெரியுமா? அதை எதில் இருந்து கொடுக்குறீங்க, எதை வச்சு கொடுக்குறீங்க? மக்களோட வரி பணத்துல இருந்து தான் இதையெல்லாம் கொடுக்குறீங்க, அப்படிதானே? தமிழ்நாடு அரசுக்கு அந்த அளவுக்கு வரி வருமானம் இருக்கா? ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் போதெல்லாம், பட்ஜெட் போடும் போதெல்லாம் திட்டங்களுக்கு போதிய அளவுக்கு நிதி ஒதுக்க முடியாம பற்றாக்குறை பட்ஜெட்டா தான் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுது. இந்த பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக கடன் மேல கடன் வாங்கி இன்னைக்கு தமிழ்நாடு அரசோட கடன் 7.5 லட்சம் கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. இதுக்கு மேல கடனே வாங்க முடியாது அப்படிங்கிற உச்சபட்ச நிலையையும் நாம ஏறக்குறைய எட்டியாச்சு. இன்னொரு பக்கம் பல நலத்திட்டங்கள் அப்படியே முடங்கி போயிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குகின்ற திட்டம், இலவச மிதிவண்டி வழங்குகின்ற திட்டம் அப்படின்னு பல நலத்திட்டங்கள் அப்படியே முடங்கி போயிருக்கு. ஏன்னு கேட்டா நிதி இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட போதிய அளவுக்கு பணம் இல்லை அப்படிங்கிறாங்க.
காசு இல்லப்பா, காசு காசு.
இந்த நிதி பற்றாக்குறை சிக்கலை தீர்க்கிறதுக்காக இவங்க என்ன செய்யறாங்க? விலைவாசி உயர்வு. ஆமா, ஏற்கனவே மின் கட்டணத்தை உயர்த்தியாச்சு, சொத்து வரிய உயர்த்தியாச்சு, பால் விலைய உயர்த்தியாச்சு. இந்த பக்கம் 1000 ரூபாயை கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு விலைவாசி ஏற்றம் மூலமா அந்த பக்கம் அந்த 1000 ரூபாயை மறைமுகமா புடுங்கிட்டு போறாங்க. இதுக்கு அந்த 1000 ரூபாயை நீங்களே வச்சுக்கலாமே.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
அது மட்டும் இல்லாம ஐயா suba_veerapandian கூட இந்த 1000 ரூபாய் நிதி உதவி திட்டத்தை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. பல குடும்ப பெண்கள் இந்த 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு தான் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு செய்யறாங்க, மருந்து வாங்கி தராங்க. இந்த கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறாங்க தெரியுமா, அதை வச்சுக்கிட்டு கல்லூரி பெண்கள் எல்லாரும் காலேஜ் ஃபீஸ் கட்டுறாங்க, எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறாங்க, புத்தகங்கள் வாங்கிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை பத்தி காளியம்மாள் இப்படி இழிவுபடுத்தி பேசலாமா அப்படின்னு ரொம்பவும் ஃபீல் பண்ணி அவருடைய காணொலியில பேசியிருக்கிறாரு.
என்ன பீலிங்
ஐயா suba_veerapandian சொல்றதெல்லாம் சரிதான். ஐயா கிட்ட நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஐயா நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்கறத விட, அதாவது பெண்களுக்கு 1000 ரூபாய் நிதி உதவி கொடுக்கறத விட, பெண் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கறத விட, எல்லாருக்குமே பெண்களுக்கும் பெண் மாணவிகளுக்கும் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே சரியான சமமான தரமான கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமா கொடுத்துட்டா ரொம்ப சிறப்பா இருக்குமே. நீங்க தனித்தனியா 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காதே. இப்ப நீங்க சொல்ற மாதிரி 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு ஜுரத்துக்கு மருத்துவம் பார்க்க முடியும், மருந்து வாங்கி சாப்பிட முடியும், இதய அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா? அதான் அரசு மருத்துவமனையில இலவசமா மருத்துவம் செய்யப்படுதே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா எல்லா அரசு மருத்துவமனையிலையும், அதாவது எல்லா மாவட்டங்களிலும் இருக்கின்ற அரசு மருத்துவமனையிலையும் தரமான மருத்துவம் கொடுக்கப்படுதா? அந்த மருத்துவமனைகள் எல்லாமே தரமா செயல்படுதா அப்படிங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கே நல்லா தெரியும். எந்த ஒரு உயர் சிகிச்சை ஆனாலும் சென்னைக்கு தான் வர வேண்டியது இருக்கு. அப்படி அவங்க வந்து போறாங்க அப்படின்னா நீங்க கொடுக்கிற 1000 ரூபாய் அந்த போக்குவரத்து செலவுக்கே சரியா போயிடும். எப்படிங்கய்யா இந்த 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு கல்லூரி கட்டணம், தேர்வு கட்டணம், ஒரு பொறியியல் படிக்கும் மாணவி அந்த பொறியியல் படிப்பிற்குண்டான புத்தகங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்க முடியுமா? எத்தனையோ அரசு பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் போதிய அளவிற்கு கட்டிடங்கள் இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிதியெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க அரசு பள்ளிகளை மேம்படுத்தலாம், அரசு கல்லூரிகளை மேம்படுத்தலாம். இப்ப கூட 3 நாளைக்கு முன்னாடி செய்யார்ல ஒரு அரசு பள்ளியோட மேற்கூரை இடிஞ்சு விழுந்து சின்னஞ்சிறு மாணவர்களோட மண்டை உடைஞ்சு போயிருக்கு. அந்த கட்டிடங்களை மேம்படுத்தி கட்டி கொடுத்திருக்கலாமே. ஐயா, எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துங்க, எங்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போடாதீங்க. இதை பிச்சைன்னு சொல்லிட்டா வேற உங்களுக்கு எல்லாம் கோபம் வந்துடும். அது எப்படி சமூக நீதி திட்டத்தை பிச்சை அப்படின்னு சொல்லலாம்னு வேற மூக்குக்கு மேல உங்களுக்கு எல்லாம் கோபம் வரும். உழைக்காம வர காசு அப்படிங்கிறது பிச்சைக்கு சமானம் தான். உங்களுக்கு ஒரு பழமொழி தெரியும் தானே, பசியில இருக்கிற ஒருத்தனுக்கு மீன் துண்டை கொடுக்கறத விட மீன் பிடிக்க சொல்லி கொடு, அது அவனுடைய வாழ்நாள் பசியை தீர்த்து விடும். இப்ப நீங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துங்க, வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அந்த 1000 ரூபாயை நாங்களே சம்பாதிக்கிற மாதிரியான திட்டங்களை கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு நிதி அப்படிங்கிற பேர்ல மறைமுகமா ஓட்டுக்கு காசு கொடுக்காதீங்க. தெளிவா புரியுதா? ஆனா நீங்க இதையெல்லாம் செய்யவே மாட்டீங்க. நிச்சயமா உங்களுக்கு ஓட்டு வேட்டை நடத்துறதுக்காக இந்த திட்டங்கள் எல்லாம் தேவைப்படுது. அதுக்கு சமூக நீதி அப்படிங்கிற ஒரு முகமூடிய போட்டுக்கிட்டு நீங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அக்கா காளியம்மாள் சொன்னது இது மாதிரியான அயோக்கியத்தனங்களை செய்கின்ற அரசியல் தரகர்களைத்தான்.
ஐயா suba_veerapandian, நீங்களே சொல்லியிருக்கிறீங்களே, காளியம்மாள் சொன்னதுல கொச்சையான பொருள் இருந்தாலும் அவங்க அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புறேன். அது ஏதோ பேச்சு வழக்கில் சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கிறீங்க உங்களுடைய காணொலியில. ஆக உடன்பிறப்புகளே, பொங்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஐயா சுப வீரபாண்டியனோட காணொலியை பார்த்துட்டு வாங்க, சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாம அக்கா காளியம்மாள் இப்படி பேசிட்டாங்களே அப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு எல்லாம் ஓவரா அனத்தாதீங்க, சரியா?
1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபாய் பயலுக எதுக்கு எடுத்தாலும் 1000 ரூபாய். எந்த என் பிள்ளைகள் என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு 1000 ரூபாய் காசு கொடுங்க அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்னது? நீங்கள் கொடுத்த எதையாவது என் மக்கள் வீதியில் நின்று கேட்டு போராடியது உண்டா? ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லு. மிக்சி, இந்த கிரைண்டர், இல்ல டிவி, இல்ல இந்த ஃபேனு, ஏதாவது ஏதாவது இல்ல 1000 ரூபா அதை நாங்கள் கேட்டோமா? காலேஜுக்கு போகிறதுக்கு எனக்கு 1000 ரூபா கொடுத்தா தான் நான் படிக்க போவேன் ஏதாவது சொன்னோமா? உங்களுக்கு 1000 ரூபா கொடுங்க, உங்களுக்கு 1000 ரூபா, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முளை கரும்பு யாராவது கேட்டோமா? ஒரு முளை கரும்பு எங்களுக்கு, ஒரு முளை கயிறு உங்களுக்கு விரைவில் பரிசீலனை.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.